நல்லபடியா அவனை வெளியில அனுப்புறதுக்கு நான் போறேன்.
நான்கு தொகுப்பு சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. தொழிலாளருக்கு எதிரான சட்டங்களை, தொழிலாளருக்கு எதிரான சட்டங்களை, தொழிலாளருக்கு எதிரான சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு. பாசிச மோடி அரசு, பாசிச மோடி அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. நான்கு தொழிலாளர் சட்டங்களை, நான்கு தொழிலாளர் சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மோடி அரசு வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. தொழிலாளர்களை பாதிக்கின்ற நான்கு சட்ட முனையங்களை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. நூறு ஆண்டு காலம் போராடி பெற்ற நாற்பத்தி நாலு தொழிலாளர் சட்டங்களை அமல்படுத்து, அமல்படுத்து. வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. விடமாட்டோம், விடமாட்டோம். நான்கு சட்ட முனையங்களை வாபஸ் வாங்கும் வரை விடமாட்டோம். மோடி அரசு, மோடி அரசு, கார்ப்பரேட் முதலாளிகளின் கை கூலி மோடி அரசு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. தொழிலாளர்களை பாதிக்கின்ற அனைத்து தொழிலாளர் வேலை இழக்கின்ற கேடு கெட்ட நான்கு சட்ட முனையங்களை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
திருப்பத்தூர் மாவட்டம் ஏஐடிசியினுடைய மாநில துணைத் தலைவர், திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரிலே இன்று மத்தியில் ஆளுகின்ற பிஜேபி அரசினுடைய புதிய நான்கு சட்ட முனையங்களை கடந்த வாரம் அமுல்படுத்துவது என்று அறிவித்திருக்கிறார்கள். இந்த சட்டமானது கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவான சட்டம், தொழிலாளருடைய அனைத்து உரிமைகளையும் மறைமுகமாக பறிக்கின்ற சட்டமாக இருக்கிறது. தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகள் நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா சட்டங்களிலும், அதாவது ஒரு குருவி கூடை கட்டும், ஆனால் குரங்கு எல்லாத்தையும் பிரித்து போடும். அதே போன்று ஏற்கனவே போராடி பெற்ற எல்லா சட்டங்களிலும் அவர்கள் நுழைந்து அந்த சட்ட திருத்தங்களை தனக்கு ஆதரவாகவும், வெறிப்பிடித்த பிஜேபி அரசு ஆர் எஸ் எஸ்க்கு ஆதரவாகவும், கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு சக ஆதரவாகவும் சட்டங்களை திருத்திக் கொண்டிருக்கிறது. இதில் ஒரு பகுதியாக தான் கடந்த வாரம் அறிவித்துள்ள நான்கு சட்ட முனையங்களை அமுல்படுத்துவது என ஜீவோ வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த ஜீவோவை வாபஸ் பெற வேண்டும், நான்கு சட்ட முனையங்களை வாபஸ் பெற வேண்டும். ஏற்கனவே நூறு வருடங்களுக்கு மேலாக போராடி பெற்ற நூத்தி நூறு சட்டங்களை, நாற்பத்தி நாலு சட்டங்களை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்து இந்தியா முழுவதும் பல ஆயிரக்கணக்கான பகுதிகளிலே இந்த ஆர்ப்பாட்டம் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. உடனடியாக இந்த பிரச்சனையில் ஜனாதிபதி அவர்கள் தலையிட வேண்டும் என்று அனைத்து சங்கங்கள் சார்பாக மனுக்களை கலெக்டரிடம் கொடுத்து அனுப்புவது என முடிவு செய்திருக்கின்றோம். எனவே உடனடியாக பிஜேபி அரசு ஓட்டு திருடு ஆட்சியை பிடிக்கின்ற வகையிலே எல்லாவற்றையும் திருடி இந்த நாட்டையே நிர்மூலமாக்குகின்ற ஒரு அயோக்கியத்தனத்தை செய்து கொண்டிருக்கிறது. உடனடியாக அனைத்து சங்கங்களுடைய எச்சரிக்கையை ஏற்று இந்த நான்கு சட்ட முனையங்களை ரத்து செய்ய வேண்டும், ஏற்கனவே உள்ள நாற்பத்தி நாலு சட்டங்களை அமுல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இனி தொடர்ந்து மத்திய அரசை எதிர்த்து எல்லா பகுதி தொழிற்சங்கங்களும் எல்லா பகுதி மக்களும் போராட்ட களத்தில் இறங்குவார்கள், இந்த நான்கு சட்ட முனையங்களை ரத்து செய்யும் வரை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.